ஒரு அழகான கிராமத்தில் கணவன் மனைவி மாமியார் 3 பேர் இருந்தாங்க. அந்த மனைவி அந்த மாமியாரை தான் ஓவராக வேலை வாங்குவா.
ரோஜா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். அம்மாவை பார்த்துக்கோமா. அம்மாவை எந்த வேலையும் பார்க்க விடாத. ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. நீ தான் உங்க கூடயே இருந்து இன்னொரு அம்மாவா இருந்து பார்த்துக்கணும், சரியா?
அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேலைக்கு கிளம்பிட்டான். ஆனால் அவனோட மனைவி, கிழவி உன்னையெல்லாம் நான் பார்த்துக்கணுமா? என்னாலெல்லாம் பார்த்துக்க முடியாது. நீ வீட்டு வேலையெல்லாம் நீ தான் செய்யணும். அப்படி மட்டும் நீ செய்யலை உன் பையனை உன்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவேன் பார்த்துக்கோ. நீ கொடுமைப்படுத்துறேன்னு அவர்கிட்ட சொல்லி அவரை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவேன். அப்புறம் நீ தனியாக ஒத்த மரமாக தான் நிற்கணும். உனக்கு அது பரவாயில்லையா இல்லை இந்த வீட்டில் வேலை பார்க்குறது பரவாயில்லையான்னு நீ ஏன் யோசிச்சுக்க. அப்படிலாம் சொல்லாதம்மா, நானே எல்லா வேலையும் பார்த்துட்றேன். என் பையன் என் கூடவே இருக்கட்டும்மா, அவனை பிரித்து கூட்டிகிட்டு போயிடாதம்மா, ப்ளீஸ்மா அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப கெஞ்சினாங்க. சரின்னு அவளும் போயிட்டாங்கிட்டு. இப்போ நீ என்ன பண்ணுற தெரியுமா? வீடை ஃபுல்லாக கூட்டி விடு, நல்லா கூட்டி விட்டு எனக்கு சமைச்சி எடுத்துட்டு வா, சரியா? அப்படின்னு சொல்லிட்டு அவளும் தூங்கிட்டா. அந்த பாட்டி வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு இருந்தாங்க உடம்பு சரியில்லாதோட. எந்திரிம்மா, நான் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன், எந்திரி. ரோஜாம்மா, ரோஜாம்மா, எந்திரிம்மா, சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன், சாப்பிட்டுட்டு படுத்துக்கோ. ஓ அப்படியா, சாப்பாடெல்லாம் செஞ்சிட்டியா? சரி குடு, கொஞ்ச நேரம் தூங்க விட்டுட்டு எழுப்புனா என்ன உனக்கு குறைச்சல், வேணும்னே எழுப்புறது. இந்தாம்மா சாப்பாடு, சாப்பிடு. தோ என்ன இது சாப்பாடு, காலங்கத்தால சாம்பாரை செஞ்சு எடுத்துட்டு வர, ஒரு கறி இந்த மாதிரி கூட இல்லை, இந்த சாப்பாடை நீயே வச்சுக்க அப்படின்னு அந்த சாப்பாடை தூக்கி எறிஞ்சிட்டாவ. ஏம்மா இப்படி பண்ண, சாப்பாடை தூக்கி போடக்கூடாது, யாராவது அன்னத்தை இப்படி வேஸ்ட் பண்ணுவாங்களா? என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் நல்லா தானமா செஞ்சு கொண்டு வந்தேன், அப்புறம் ஏன் இப்படி தூக்கி வீசுன? இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுமா, நாளைக்கு ஏதாவது செஞ்சு தரேன். எனக்கெல்லாம் தெரியாது, இப்போ நீ போய் எனக்கு சிக்கன் மட்டன் ஏதாவது எடுத்து செஞ்சு கொண்டு வா, இல்லை நான் சாப்பிடவே மாட்டேன். அவள் கணவன் வந்ததுமே எல்லா தப்புமே அவளோட மாமியார்கிட்ட இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டா. எங்க பாருங்க, இவங்க எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்கங்க, சாப்பாடை கூட எப்படி தூக்கி எறிஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. நான் முடியாதோட கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செஞ்சு வச்சேன், இப்படி எப்படி வீணடிச்சிருக்காங்கன்னு பாருங்க. எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கலங்க.
அம்மா, ஏம்மா இப்படி பண்ணியிருக்க? ஒரு சாப்பாடை இப்படி வேஸ்ட் பண்ணியிருக்க. அவளால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா தானே செஞ்சு கொடுக்குறா, அப்புறம் எதுக்கு அதை தூக்கி போட்ட? உனக்கே உடம்பு சரியில்லை, அவளாச்சும் உனக்கு செஞ்சு கொண்டு வரால.
இல்லைப்பா, அது வந்து
நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, நான் போகிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட கொச்சிட்டு போயிட்டான்.
பார்த்தீங்களா, இப்போ மட்டும் நான் வேற வீட்டுக்கு போகலான்னு சொன்னால் உங்கள் பையன் ஒரே செகண்டில் சரின்னு சொல்லிட்டு போயிடுவான். நீ மட்டும் இங்கே வேலை பார்க்கலனா ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லிடுவேன், இல்லை வேற வீடுக்கு போயிடுவோம். இல்லைம்மா, நான் இனிமேல் அப்படிலாம் செய்ய மாட்டேன். உனக்கு பிடிச்ச மாதிரியே நான் எல்லாம் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியும் போயிட்டாங்க. ஒரு நாள் இங்கே நடந்ததெல்லாம் அவ புருஷன் ஜன்னலில் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஏ கிழவி, நீ என்ன தெரியுமா பண்ணுற? என் துணியெல்லாம் வெளியே நிறைய கிடக்கு, அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒழுங்காக துவைச்சி கொடுத்துரு. இன்னைக்கே அந்த எல்லா துணியும் நீ துவைச்சி முடிச்சிருக்கணும், புரியுதா? நாளைக்கு எங்கள் அம்மாவோட துணியெல்லாம் அங்கே இருக்குது, அதையும் எடுத்துகிட்டு வருவேன், அதையும் நீ துவைச்சாகணும், புரியுதா? சரிம்மா, நான் எல்லாத்தையும் செஞ்சிட்றேன். சொல்கிற எல்லாத்தையும் கேட்குறேன். ஆனால் என் பையனை மட்டும் என்கிட்ட பிரிச்சிடாத எப்போவுமே. அவன் தான் எனக்கு உலகமே, அவனை என்கிட்ட பிரிச்சிடாதம்மா. சரி, அதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் கால் அமுக்கி விட்டு அதுக்கப்புறம் போ. அந்த பாட்டியும் கால் அமுக்கி விட்டுட்டு இருந்தாங்க. இங்கே நடக்கிறதெல்லாம் அவங்களோட மகன் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். எல்லாத்தையும் கேட்டுட்டான் அவன்.
ரோஜா ரோஜா, எந்திரி முத எந்திரின்னு சொல்கிறேன்ல. என்ன தைரியம் இருந்தா எங்கள் அம்மாவை இப்படி கொடுமைப்படுத்துவ? நான் கூட எங்கள் அம்மா தான் உன்னை எதுவும் பேசுகிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போதானே புரியுது யார் யாரை பேசுகிறாங்கன்னு.
ஏங்க, நான் என்னங்க பண்ணேன்? முடியலைன்னு படுத்திருந்தேன். அத்தை தான் வந்து என் கால் அமுக்கி விட்டாங்கங்க. நான் என்னங்க பண்ணேன்?
எல்லாத்தையும் நான் அந்த ஜன்னல் வழியாக பார்த்துட்டு தான் இருந்தேன். எங்கள் அம்மாவை இப்படி கொடுமைப்படுத்தியிருக்க இத்தனை நாளா. நீனும் இந்த ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. வெளியே போ முத. அம்மா, உனக்காச்சும் என்கிட்ட சொல்லணும்னு தோணலையாம்மா? உன்னை இப்படி கஷ்டப்படுத்தியிருக்கா, முத வெளியே போ.
கோச்சிக்காதப்பா, அவ ஏதோ தெரியாதனமா பண்ணிட்டா. அவ என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்த மருமக, அவளை மன்னிச்சு ஏத்துக்கப்பா. பாவம், அவளுக்கும் நம்மளை விட்டா யார் இருக்கா சொல்லு. ஏதோ தெரியாதனமாவும் பண்ணிட்டா, மன்னிச்சிருப்பா அவளை, பாவம்ப்பா.
அம்மா, இவெல்லாம் பாவமே கிடையாது. உங்களை எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கிறா. என்கிட்ட அப்படியே நல்லவ மாதிரி வேஷம் போட்டிருக்கா. பாத்தியா, எங்க அம்மா நீ எவ்வளோ பண்ணாலும் உனக்காக நின்று கெஞ்சுறாங்க. ஆனால் நீ எப்படி இருக்கிறேன்னு யோசிச்சுக்க. இதுதான் உனக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
அவள் மாமியார் அவளுக்காக கெஞ்சுறதை பார்த்து அவளுக்கும் மனசு மாறிடுச்சு. அதுக்கப்புறம் மாமியார்கிட்ட மன்னிப்பு கேட்டு சேர்ந்து வாழ்ந்தாங்க.